britain இல் அகதிகளாக குடியேறுபவர்கள் மற்றும் புலம்பெயர்பவர்களுக்கு எதிராக ஒன்றரை லட்சம் பேர் சேர்ந்து மாபெரும் பேரணி நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக அந்நாட்டினர் மாபெரும் போராட்டத்தை சனிக்கிழமை நடத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் மூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் முஸ்லிம்கள் வசிக்கின்றனர். மொத்த மக்கள் தொகையில் இது ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகும். அதிலும் பெரும்பாலானோர் பத்தொன்பது வயதிற்கு குறைவான இளைஞர்கள். இதனால் உள்ளூர் மக்கள் வேலை வாய்ப்புகள் போய்விடும், அரசு நலத்திட்டங்கள் கிடைக்காது என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். இதனால் வெளிநாட்டு குடியேற்றம் இங்கிலாந்தில் மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து இருபது வரை குறைவாக இருந்த புலம்பெயர்ந்தோர் விடுதிகளில் தங்குவோர் எண்ணிக்கை கடந்த நான்கு ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூனில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தங்கும் விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்த ஆண்டு இதுவரை இருபத்தி ஏழாயிரம் பேர் சட்டவிரோதமாக இங்கிலீஷ் கால்வாயை கடந்து britain உக்குள் வந்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட ஐம்பது சதவீதம் அதிகமாகும். இந்த நிலையில்தான் அங்கு வலதுசாரி செயற்பாட்டாளரான TommyRobinson தலைமையில் மிகப்பெரிய பேரணி நடத்தப்பட்டது. பிக் பென் முதல் வாட்டர்லூ வரை நடத்தப்பட்ட இந்த பேரணியில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு யூனியன் ஜாக் மற்றும் செயின்ட் ஜார்ஜ் சிலுவை கொடிகளை ஏந்தினர். படகுகளை நிறுத்துங்கள், இஸ்லாமியரை நாடு கடத்துங்கள், எங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள் என்ற கோஷங்களும் எழுப்பப்பட்டன. போராட்டத்தில் பேசிய TommyRobinson, இது ஒரு கலாச்சார புரட்சியின் தீப்பொறி, இவ்வளவு தேசபக்தி ஒற்றுமையை நாடு இதுவரை கண்டது இல்லை என்று கூறினார். மேலும் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இந்த பேரணியை குறிப்பிட்டு பேசிய டெஸ்லா நிறுவனர் elonmusk, கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான britain அரசை கலைக்க வேண்டும் என்று கூறினார். போராட்டக்காரர்களுடன் வீடியோ அழைப்பில் பேசிய elonmusk, நீங்கள் வன்முறையை தேர்ந்தெடுத்தாலும் இல்லாவிட்டாலும் வன்முறை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்த்து போராட வேண்டும் அல்லது நீங்கள் இறந்துவிட வேண்டும். அதுதான் உண்மை என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்தார். மேலும் கட்டுப்பாடற்ற புலம்பெயர்வு britain ஐ அழித்துவிடும் என்றும் அவர் எச்சரித்தார். இஸ்லாமியர்கள் குடியேற்றம் பிரான்ஸ், இங்கிலாந்து இரண்டையுமே பாதிக்கிறது. இது தேசிய அடையாளத்திற்கே அச்சுறுத்தல் என்று கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் பாசிசத்திற்கு எதிரான பேரணி என்ற பெயரில் முஸ்லிம் அமைப்புகள் எதிர்ப்பு பேரணி நடத்தின. இதில் ஐந்தாயிரம் பேர் பங்கேற்றனர். காவல்துறையினர் மீது பாட்டில்கள் எரியப்பட்டதால் இருபத்தி ஆறு போலீசாருக்கு காயம் ஏற்பட்டது. இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தனது மகனுடன் ஆர்சனல் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்தது கூட விவாதமாகியிருக்கிறது. பின்னர் அவர் நாட்டின் கொடியை வன்முறை, பயம் பரப்பும் கருவியாக பயன்படுத்துபவர்களுக்கு ஒருபோதும் தலைகுனிய மாட்டோம் என்றும் கடுமையாக கூறினார். இந்த போராட்டம் ஒரு சாதாரண அரசியல் நிகழ்வு அல்ல, britain இன் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய திருப்புமுனையாக இருக்கும். குடியேற்ற கொள்கைகள் கடுமையாக மாறக்கூடும், வலதுசாரி அரசியல் வலுவடையக்கூடும் என்றும் கூறப்படுகிறது.